கன்னியாகுமரிக்கு ஏப்ரல் 3ஆம் தேதி சென்ற முதல்வர் edappadi palanisamy AIADMK கூட்டணியின் பாஜக வேட்பாளரான மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பிரச்சாரம் செய்தார். திங்கள் சந்தை பகுதியில் பிரச்சாரத்தை முடித்த போது இரவு 10 மணி ஆகிவிட்டது. அதன்பின் தான் தங்கியிருக்கும் ஹோட்டல் சிங்காருக்கு முதல்வர் திரும்புவார் என்று எதிர்பார்த்து ஹோட்டல் வாசலில் கட்சி நிர்வாகிகள் காத்திருந்தனர். ஆனால் முதல்வர் ஹோட்டலுக்கு திரும்பவில்லை. பிரச்சாரம் முடிந்ததும் தமிழக அரசின் டெல்லி பிரதிநிதி தளவாய் சுந்தரம், மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோரோடு அங்கிருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் முளகுமூடு பகுதியில் இருக்கும் CSI diocese கிறிஸ்தவ அமைப்பின் செயலாளரான பாஜுவின் வீட்டுக்கே சென்றார் முதல்வர். அங்கே அதிக முறை கன்னியாகுமரி காங்கிரஸ் எம்பியாக இருந்த டென்னிஸின் மகனான தம்பி விஜயகுமார் வரவேற்றார். அவர்தான் டயோசிஸ் பொருளாளராக இருக்கிறார். ஏற்கனவே பாஜுவுடன் தளவாய் சுந்தரம் பேசி பாஜகவோடு கூட்டணி வச்சிருக்கோம்னு கிறிஸ்தவ ஓட்டுகளை எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடாதீங்க என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறார். கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் மட்டும் சுமார் 3.5 லட்சம் கிறிஸ்தவர் வாக்குகள் CSI கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. ஏற்கனவே மயிலை பேராயரிடம் இருந்து தமிழகத்தின் அனைத்து டயோசிஸ்களுக்கும் தெரிவிக்கப்பட்டபடி கிறிஸ்தவர்கள் அனைவரும் மத சார்பற்ற காங்கிரஸ் கூட்டணிக்கு சிந்தாமல் சிதறாமல் வாக்களிக்க வேண்டும், மற்ற இயக்கங்களை ஆதரித்து வாக்குகளை சிதறிவிடக் கூடாது என்று ஒவ்வொரு சர்ச்சுக்கும் டயோசிஸ் சார்பில் கடிதங்களும் SMSகளும் அனுப்பப்பட்டுவிட்டன. இந்த நிலையில்தான் நேற்று இரவு தனது கடைசி கட்ட முயற்சியாக CSI diocese தலைவரை தேடிப்போய் சந்தித்தார் முதல்வர். இந்த சந்திப்பு பற்றி CSI மற்றும் AIADMK வட்டாரங்களில் விசாரித்தோம். CSI மற்றும் RC ஆகிய இரண்டு டயோசிஸ் அமைப்புகளும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் வலுவானவை. ஏற்கனவே MGR நூற்றாண்டு விழாவுக்கு வந்தபோது RC diocese தலைவரை பார்த்தார் முதல்வர். இப்போது தேர்தல் நேரத்தில் CSI diocese தலைவரை பார்த்திருக்கிறார். ஏற்கனவே தங்கள் வாக்குகள் யாருக்கு என முடிவு செய்யப்பட்டு சர்ச்சுகள் மூலமாக உத்தரவிடப்பட்ட நிலையில் முதல்வரின் இந்த சந்திப்பு மூலம் பாஜகவுக்கு கிறிஸ்தவ வாக்குகள் கிடைக்குமா என்பது சந்தேகம்தான். அதே நேரம் CSI diocese குமரியில் மருத்துவக் கல்லூரி அமைப்பதற்காக தமிழக அரசின் அனுமதி கேட்டு காத்திருக்கிறது. இதை தமிழக அரசு உரிய முறையில் பரிசீலித்து அனுமதி வழங்கும் என்று முதல்வர் முன்னிலையில் தளவாய் சுந்தரம் இந்த சந்திப்பின் போது உறுதி கூறியிருப்பதாக தெரிகிறது. அதே போல RC diocese மருத்துவக் கல்லூரி அனுமதியும் அரசின் அனுமதிக்காக காத்திருக்கிறது. தேர்தல் நெருங்கும் நிலையில் இப்போது மருத்துவக் கல்லூரியை முன்வைத்து AIADMK கூட்டணி குறைந்தபட்ச கிறிஸ்தவ வாக்குகளை அடைய முயற்சிப்பதாக சொல்லப்படுகிறது என்கிறார்கள். முதல்வரின் இந்த இரவு சந்திப்பு சுமார் 1 மணி நேரம் நடந்திருக்கிறது. அதன்பின் நேற்று இரவு 11:30 மணிக்கு ஹோட்டல் சிங்காருக்கு திரும்பினார் முதல்வர். ஏப்ரல் 4ஆம் தேதி காலை 8 மணி அளவில் தான் தங்கியிருக்கும் ஹோட்டலில் இன்னும் சில சந்திப்புகளையும் நடத்தினார் முதல்வர். யுனெஸ்கோவில் தூதராக பணியாற்றிய குமரியை சேர்ந்த ஜெபமாலை, மாவட்டத்தின் பிள்ளைமார் சங்கத்தில் இருக்கும் முக்கிய நிர்வாகிகள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள் ஆகியோரை சந்தித்த முதல்வர் அவர்களிடம் தேர்தல் பற்றி கலந்துரையாடியிருக்கிறார். இதன்பின் இன்று காலை 9:30 மணியளவில் பிரச்சாரத்திற்கு புறப்பட்டார் முதல்வர். அட்டவணை போட்டு செயல்படும் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார வேகத்துக்கு ஈடு கொடுப்பது கடினமாக இருக்கிறது என்கிறார்கள் AIADMK நிர்வாகிகள்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.